மேடையேற உள்ளது தானா அகிலனின் இருளிலும் தொடரும் நிழல். அகிலன் ஒரு சிறந்த இளம் சிறுகதை எழுத்தாளர். போர்க்காலச் சூழலில் வளர்ந்த அவரது அனுபவங்களை இவரது சிறுகதைகளில் காணலாம். அங்கதமும் கிராமிய வழக்கு சொற்களும் இவரது கதைகளுக்கு சுவாரஸ்யம் ஊட்டுபவை. திரைப்பட பிரதியிலும் இவருக்கு பரிச்சயம் உண்டு. வடலி பதிப்பகத்துடன் இணைந்து நல்ல பதிப்புகளை வெளிக்கொண்டு வர செயலாற்றுபவர். இவரது 2 சிறுகதை தொகுதிகள் வெளிவந்துள்ளன. நாடகத்தில் இவரது கன்னி முயற்சியை அரங்கேற்றுவதில் மனவெளி பெருமை கொள்கிறது. இந்நாடகத்தை புராந்தகன் நெறியாள்கை செய்கிறார். ஆரவாரமில்லாது கலை இலக்கியங்களை நேசிக்கும் புராந்தகன் கவிதைகளில் ஈடுபாடும் சிறந்த எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் தீவிர வாசிப்பில் ஆர்வமும் மிக்கவர். அரங்காடலில் பல நாடகங்களை நெறியாள்கை செய்துள்ளார். மேடையில் சத்யகுமார் ஜெயபால், நர்த்தனன் லிங்கம், கமலா செல்வா, குகன் தம்பி. நெறியாள்கை ஆனா புராந்தகன். துரத்தும் நிழலில் இருந்து தப்பிக்க இருட்டுக்குள் ஒளி என்கிறார்கள். எப்படி முடியும்? இதுவோ இருளிலும் தொடரும் கொடிய பேய் நிழல்.
நியாயம் கதைப்பான். ஆனா இந்த விஷயத்துல மட்டும் ஒரு வெறியன் மாதிரியும் பைத்தியக்காரன் மாதிரியே நடந்து கொள்றான்.
ஓ, அப்ப எனக்கும் தெரியும். நேசன் பட்டிமன்றத்துல பேசினானண்டா உந்த ஆணானப்பட்ட சோதிநாதன் பாத்திய வாய பிளந்து கொண்டு நிப்ப.
அக்கா, அவன் கவிதை கூட எழுதுவான்
என்று அவர் சொல்லுறவர் கவிஞனும் விசரனும் ஒன்றுதானண்டு. அதை விட இவன் அம்மா மகளை சொன்னா கேட்க மாட்டானோ?
அவவும் எத்தனை தரம் கெஞ்சி இருப்பான். வாயில்லா சீவனப்பு வேண்டாம் அடியாதே என்று. தாசனும் ராமுவும் ஆரக்கா எங்கட ஊர் தெருநாயல் தானே. நானும் போனா போகுதுன்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனா இவன் திடீரென்று
திடீரண்டு
கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் பரிந்துரைப்படி இந்த பிரச்சனையை ஒரு புதிய கோணத்தில் அணுக வேணும் என்று சொல்லி 2 நாளைக்கு முதல் தான் ஒரு ஜோசின வந்தது.
என்ன கிரந்தம் விடு.
எல்லாம் இவன் கவிதா வீட்டு அல்சேசனுக்கு அடிக்க போனதால வந்த வினை.
காதலிக்கிறதண்டாலே உம்மோட கொம்மா கம்பி கொண்டு நிப்பா.
அதுவும் மணியக்காடமோள் கவிதாண்டு தெரிஞ்சுது. கதை சரி, ஏற்கனவே அவள் ஒரு தடுப்பு பிடிச்ச ஆட்டக்காரி என்று சொல்லி அம்மா
இருப்பதற்காக என்னை தூய்மையாளனாக இருக்கும்படி கோருகின்றார்.
மேலும் அன்பாக இருக்கும்படியும் எல்லோரையும் மன்னிக்கும்படியும் அநீதிகளை ஒழிக்கும்படியும் அறத்துக்கு சாட்சியாக இருக்கும்படியும் கட்டளையிடுகின்றார். நான் கடவுளிடம் அன்பாகவும் நட்பாகவும் இருக்க விரும்புகிறேன். கடவுள் Wonderful my son, wonderful. வேறும் நானும் நீரும் தனியே கதைப்போம்.
பார்த்தீரே, நான் சொன்னேன் ஃபாதர் விஷயகாரன் ஒரு கதையில நேசனை எப்படி கொக்கி போட்டு இழுத்துட்டார்.
யாரோ.
நேசன் ஃபாதருக்கு சரிக்கு சரியா விஷயங்களை அலசுகிறான். கவனிச்ச நீரே தாத்தா விசிக்கி.
அது எவ்வளவு நல்ல பூனைக்குட்டின்னு தெரியுமோ? மஞ்சளும் சாம்பலும் கலநேரம் வச்சிருக்கிறா போல. ஆனா எங்கட ஹீரோவுக்கும் தர்மாவுக்கும் ஒன்றில போகாது, நெட்டுக சண்டை. ஆனா நான் சொன்னா ரெண்டு பேரும் சண்டையை விட்டுடுவாங்க.
அப்படியா?
நோவே, ஹீரோவை காண இல்லை. நானும் தர்மாவும் தேடாத இடம் இல்லை. எனக்கு அழுகை அழுகை வந்துட்டு
ஓ,
தர்மாவும் அழுகிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே
வந்துட்டார். ஓ
கல்லாங்கடா.
நேசன்.
நடைபெற்றது தானா அகிலனின் இருளிலும் தொடரும் நிழல். மேடையில் தோன்றியவர்கள் சத்யகுமார் ஜெயபால், நர்த்தனன் லிங்கம், கமலா செல்வா, குகன் தம்பி. நினைவூட்டுகை பின்குரல் சுதர்சனா சர்வேசன். கவிதை கருணாகரன். நெறியாள்கை ஆனா புராந்தகன். நாடக பொறுப்பாளர் கமலா செல்வா.